தேவனுடைய பிள்ளைகளுக்கு ரெண்டு விதமான ஆசீர்வாதம் உண்டு. ஒன்று, அவர் விரும்புகிற ஆசீர்வாதம் நம்மளை வந்து சேரும். இன்னொன்னு, அவர் வழியில எவன் எவன் நடக்கிறாளோ அவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்பதை பார்த்து தகப்பன் செய்கிற ஆசீர்வாதம். அது நிச்சயம் நடக்கும், கட்டாயம் நடக்கும். ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இருதயத்தின் வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சை. ஐயோ, என் குடும்பத்தில் இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமே, என் வாழ்க்கையில இப்படி சம்பவித்தா நல்லா இருக்குமே, என் பிள்ளைங்க வாழ்க்கையில எதிர்காலத்துல இப்படியெல்லாம் வழி நடத்தப்பட்டா நல்லா இருக்குமே, தேவன் இதை செஞ்சா நல்லா இருக்குமேன்னு சொல்ற உங்களுக்கு சத்தியமாய் அது நடக்கும். ஏன்னா நீ மத்தவன் வழியில போல, அவர் உனக்காக வச்சிருக்கிற வழியில நீ நடக்கிறவள் நடக்கிறவன். அதனால உன் இருதயத்தின் வாஞ்சையும் நிறைவேறும். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் திட்டங்கள் கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்துரு.